ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வருடத்தில் 8 மாதங்கள் நம்மளை கண்ணின் மணி போல பாதுகாத்து கர்த்தர் நம்மளை வழி நடத்தினார் இல்லையா? அவரை துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். இப்போ 9வது மாதத்துக்குள்ள நம்ம காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வார்த்தையை பார்க்கலாமா? யோபு 9:10, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். இந்த வார்த்தை தான் இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வார்த்தை. யோபு அந்த புக்கில் அவரை எப்படி கர்த்தர் வழி நடத்தினார்னு பார்த்துட்டு நம்ம பார்க்கலாம். அதில் வந்து யோபு 1வது அதிகாரத்தில் பாருங்கள், அவர் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்தவனும் பொல்லாப்புக்கு விலகுறமாக இருந்தான்னு சொல்லி முதலாவது வசனத்தில் பார்க்குறோம். அவருக்கு 7 குமாரரும் 3 குமார்த்தைகள் இருந்தாலும் பார்க்குறோம். அவருடைய சொத்தை பாருங்களேன், 3வது வசனத்தில் அவனுக்கு 7000 மாடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏர்மாடுகளும் 500 கழுதைகளும் ஆகிய மிருக ஜீவன்களும் இருந்ததுமன்றி திரளான பணிவிடைக்காரர்களும் இருந்தார்கள். அதனால் அந்த மனுஷன் கிழக்கத்திய புத்திரர் எல்லாரிலும் பெரியவனாயிருந்தான். ஸோ அந்த கிழக்கத்திய தேசத்தில் எல்லாத்துலேயும் இவர் வந்து பெரியவராக இருந்தார். இவருடைய வாழ்க்கையில் இவர் எல்லாத்தையும் பின்னாடி இழந்துட்டார். அவருடைய பிள்ளைகள் எல்லாம் இழந்துட்டார். அவருடைய சொத்துக்கள் எல்லாம் இழக்கப்பட்டுருச்சு. அவருடைய ஸ்கின்லேயே ஒரு கொடிய நோய் வந்து கொப்புளங்களாக வந்து அது வந்து சீல் வடிய ஆரம்பித்து இந்த ஓடை வச்சு அவர் என்ன பண்ணார், அவருடைய அந்த வீட்டு வாசலில் உட்காந்து சொரிந்து கொண்டு உட்காந்துருந்தார். அப்போ அவருடைய மனைவி வந்து அவர்கிட்ட சொல்கிறாங்க, தேவனை தூஷித்து உயிரை விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு தடவை கூட முறுமுறுக்காம கர்த்தரை துதித்துக்கிறவராகவே இருந்தார். அதுக்கப்புறம் அவருடைய நண்பர்கள் வந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அவர் நிறைய அட்வைஸ் பண்ணுறாங்க. சில நேரம் அவரை புண்படுத்துகிற மாதிரி கூட பேசுகிறாங்க. ஆனாலும் கூட அவர் வந்து என்ன பண்ணார் தெரியுமா? அவருடைய நண்பர்களுக்காக, அவருடைய பிரச்சனைகளுக்காக ஜெபம் பண்ணார். ஆண்டவராகிய கர்த்தர்கிட்ட போய் அவங்களுக்காக விண்ணப்பம் பண்ணார். அதுக்கப்புறம் அந்த யோபோட நிலைமையை பாருங்களேன். யோபு புக்கில் 42வது அதிகாரத்தில் பார்க்கலாம். கடைசியில் கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின் நிலைமை ஆசீர்வதித்தார். 14,000 ஆடுகள், 6,000 ஒட்டகங்களும் 1000 ஏர்களும் 1000 கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. 7 குமாரரும் 3 குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள். இந்த 3 குமாரத்திகளும் அழகுல சௌந்தரியவார்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதற்கு பின்பு யோபு 140 வருஷம் உயிரோடு இருந்து 4 தலைமுறையாக தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான் அப்படின்னு போட்டிருக்கு.
பிரியமானவர்களே, இந்த யோபுடைய வாழ்க்கையில் கர்த்தர் எவ்வளோ பெரிய காரியங்கள் அவர் நினச்சி பார்க்க முடியுமா? எவ்வளோ உயரத்தில் தூக்கப்பட்டு திரும்பி பாருங்க, ஒன்றுமே இல்லாத நிலைமைக்கு வந்து மறுபடியுமாக அவர் உயர்த்தப்படுகிறதை பார்க்கும். இதை நீங்கள் நினச்சி பார்த்தா இது வந்து ஆராய்ச்சி பண்ணால் அது நடக்கவே நடக்காது. ஒரு தடவை உயர்ந்துட்டு கீழே வந்தால் இவ்வளோ பெரிய நிலைமைக்கு போக முடியுமா? அதுலேயும் டபுளான ஒரு நிலைமை பாருங்க. அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் செய்வார். பிரியமானவர்களே, இந்த யோபு வந்து ரெண்டு காரியங்களை செய்தார் பாருங்களேன். ஒன்று, முறுமுறுக்காமல் இருந்தார். இரண்டாவதாக அடுத்தவர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறவராக இருந்தார். நாம் இன்றைக்கு இதை செய்வோம் என்று ஒப்பு கொடுப்போமா? நாமளும் எல்லா நேரத்திலையும் நாம் கர்த்தரை மாத்திரம் துதிப்பவர்களாகவும் முறுமுறுக்காதவர்களாகவும் இருப்போமா? அடுத்தவர்களுக்கு ஜெபம் பண்ணுவோம் என்று நாம் ஒப்பு கொடுப்போமா? இன்னைக்கு ஒப்பு கொடுத்தால் நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அது வந்து நிச்சயமாக ஆராய்ச்சி பண்ணால் அந்த பெரிய காரியங்களை வந்து இப்படி நடக்கும் நினைச்சே பார்க்க முடியாது. அது நிச்சயமாக நடத்துவார். எண்ணி முடியாத ஒரு பெரிய மிராக்கிள்ஸ், அதிசயங்களை நம் வாழ்வில் செய்வார். பிரியமானவர்களே, நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாதீங்கள். இந்த ரெண்டு காரியத்துக்கும் உங்களை ஒப்பு கொடுங்க. இந்த மாதத்தில் பெரிய அற்புதங்களையும் நீங்கள் அதிசயங்களையும் பார்க்க போகிறீர்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு ப்ரேயர் பண்ணிடுவோமா? இதற்காக எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, அப்பா, நீர் கொடுத்த இந்த வாக்கு தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆம் தகப்பனே, யோபோட வாழ்க்கையில் நீர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறீர் அப்பா, அதிசயங்களை செய்திருக்கிறீர். எங்கள் வாழ்க்கையிலையும் நீர் செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் அப்பா. அதற்காக நாங்கள் இந்த ரெண்டு காரியங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இனிமேல் நாங்கள் முறுமுறுக்க மாட்டோம் அப்பா. அதே போல் அடுத்தவர்களுக்காக ஜெபம் பண்ணுவோம் என்று எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. அதை ஆராய்ச்சி பண்ண முடியாத காரியமாக இருக்கட்டும் பாப்பா. எண்ண முடியாத அதிசயங்களை எங்கள் வாழ்க்கையில செய்து நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராகப்பா. ஆம் கர்த்தாவே, நீர் நிச்சயமாய் செய்வீர் என்பதை விசுவாசிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் Jesus கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் அன்பின் தகப்பனே, ஆமென். God bless you. Have a blessed month.